சன் டிவில ஒளிபரப்பான ரோஜா சீரியல் மூலமா பிரபலமானவங்க தான் priyanka nalkari. இவங்க ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ராகுல் என்பவரை காதலிச்சு திருமணம் செய்து கொண்டாங்க. இந்நிலையில priyanka nalkari தன்னுடைய கணவரை பிரிந்துள்ளதா தகவல் வெளியாகி இருக்கு. ரோஜா சீரியல் மூலமா priyanka பிரபலமானாங்க அண்ட் மிகப்பெரிய ரசிகர் பட்டாளத்தையும் வச்சிருக்காங்க. ரோஜா சீரியல் முடிஞ்சதுக்கு அப்புறமா ஜீ தமிழ்ல சீதாராமன் என்ற சீரியல் நடிச்சிட்டு வந்தாங்க. அந்த சமயத்துல தான் பிரியங்காவுக்கு திருமணம் நடந்தது. நீண்ட காலமா காதலிச்சிட்டு வந்த ராகுல் என்பவரை கல்யாணம் செஞ்சு கொண்டாங்க. இவங்களுடைய திருமணம் கோயில்ல ரொம்பவே எளிமையா தான் நடந்தது. போன வருடம் தான் திடீர்னு தன்னுடைய காதலரை திருமணம் செய்து கொண்டு ரசிகர்களுக்கு இன்ப அதிர்ச்சி கொடுத்தாங்க. கல்யாணத்துக்கு அப்புறமா priyanka கணவருடன் மலேசியால செட்டில் ஆக போறதாமோ, இதனால அவங்க மீண்டும் சீரியல் நடிக்க மாட்டாங்கன்னு பேசப்பட்டுச்சு. அதுக்கேத்த மாதிரி திருமணத்துக்கு அப்புறமா சீதாராமன் சீரியல்ல இருந்து விலகினாங்க. இதுக்கு பிரியங்காவுடைய கணவர் தான் காரணம் சொல்லப்பட்டுச்சு. இதுக்கப்புறமா சில மாதங்களை மீண்டும் நடிக்க வந்தாங்க. ஜீ தமிழ்ல நளதமயந்தி சீரியல் மூலமா கம்பேக் கொடுத்தாங்க. இந்நிலையில priyanka தன்னோட இன்ஸ்டாகிராம் பேஜ்ல அவங்க கணவர் கூட எடுத்துக்கிட்ட போட்டோஸை டெலிட் பண்ணிருக்காங்க. அதோட அவர் கூட செய்த ரீல்ஸ் வீடியோவையும் டெலிட் பண்ணிருக்காங்க. அதே மாதிரி ராகுலும் priyanka கூட எடுத்த போட்டோஸை டெலிட் பண்ணிருக்காரு. இந்நிலையில தான் priyanka லைவ்ல வந்தப்போ இப்போ நீங்க சிங்கிளான்னு கேட்டதுக்கு அதுக்கு ஆமான்னு சொல்லியிருக்காங்க. இதனால கணவர் ராகுல priyanka nalkari பிரிந்துள்ளதா கூறப்படுது. திருமணமான ஒரே வருஷத்துல கணவரை priyanka பிரிந்துள்ளது ரசிகர் மத்தியில அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு.